அப்பா அப்பா, என்னப்பா சின்ராசு? எப்பா சீக்கிரமா வாங்கப்பா. ஆ இதப்பா இத வர இரு. என்னப்பா சின்ராசு? எப்பா நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்கான்னு பாருங்க. வாங்க உள்ள வாங்க. அடடே வாங்க சம்மதியமா வாங்க.
என்ன சம்மந்தி, நல்லா இருக்கேயா?
நல்லா இருக்கும் உங்க புண்ணியத்துல. என்ன சொல்லாம கொள்ளாம திடு திடுன்னு வந்திருக்கீங்க. எங்க எல்லாருக்கும் சர்ப்ரைஸ் பண்றதுக்காண்டி வந்திருக்கீங்களோ?
இந்த கேள்வி வேற எதுக்கு வரும்? எல்லாம் சாப்பிட்டுட்டு பார்த்துக்கு தான் வந்திருக்கு. என்ன சம்மந்தி சர்ப்ரைஸா சர்ப்ரைஸ் அப்படின்னா என்னன்னு ஏன் கூட எனக்கு தெரியாது பார்த்துக்கிடுங்க. எனக்கு சொந்த பந்தம் சொல்லிக்க வரவுன்னு உங்களை விட்டா வேற யார் இருக்கா? அதை உங்களை எப்பயாச்சும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
சரிதான் சரிதான், அதுக்கு என்ன, தாராளமா வாங்க. நாங்க தான் இங்கே இருக்கோம், எங்க கூடவே இருக்கணும்னு சொல்றோம். நீங்க தான் இருக்க மாட்டேன்னு சொல்றீங்க.
நமக்கு இந்த இங்கெல்லாம் செட் ஆகாது சம்மந்தி. நமக்கெல்லாம் ஊர் நாடையா இங்கெல்லாம் வந்துவிட்டு நமக்கு வீட்டுக்குள்ளேயே அலைஞ்சு கிடக்கிறதுக்குலாம் நமக்கு செட் ஆகாது. ஊர் நாடா இருந்தாலும் வீட்டுக்கு வெளியில கட்டில போட்டுக்கிட்டோம் இல்ல திண்ணையில காலை விரிச்சுக்கிட்டோம் போற வர ரோட்டுக்குள்ள ஜனங்களை பார்த்தாலே சந்தோஷமா கிடக்கும். இங்க அப்படி கிடையாது. சாப்பிட்டு புட்டுமா டிவியை பார்த்துமா படுத்து உறங்கணுமானே வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறது என்னமோ ஜெயில கிடக்குற மாதிரி இருக்கு. அதனால நான் இங்க இருக்க மாட்டேன்னு சொல்லி போறேன்.
ஆமா, என்ன பண்றது, எங்களுக்கு அப்படியே பழகி போச்சு. ஆனாலும் ஊருக்கு வந்தா அதுவும் ஒரு வித ஜாலியா தான் இருக்கு.
சம்மந்தியம்மா எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா தான் இருக்கேன். வந்து அரை மணி நேரம் ஆகுது, இப்பதான் நான் நிக்கிறதே கண்ணுக்கு தெரியுது போல இந்த கேள்வி.
எதுனா ஒண்ணுனா முதல்ல ஓடியாந்து நின்னுக்க வேண்டியது. ஆனா வீட்டுக்கு வந்தவங்களுக்கு முதல்ல குடிக்க தண்ணி கொடுப்போம், ஜூஸ் கொடுப்போம்ன்ற ஒரு எண்ணம் இந்த மூதேவிகளுக்கு வர்றது இல்லை. சொல்லி கொடுத்தாலும் தெரியறது இல்ல. சம்மந்தியம்மா நீங்க உட்காருங்க, நான் போய் உங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி, ஆ இல்ல இல்ல மோர் குடிப்பீங்கல்ல, நான் போய் மோர் கலக்கி கொண்டு வரேன்.
ஐயோ வேணாம் சம்மந்தி.
அட சொன்ன கேளுங்க, அடிக்கிற வெயில வந்திருக்கீங்க, சூ குளிச்சா ஒரு மோர் குடிச்சீங்கன்னா உடம்புல இருக்கிற சூடு எல்லாம் தனியா. இந்த நீங்க உட்காருங்க, நான் போய் உங்களுக்கு குடிக்க மோர் கலக்கி கொண்டாடுறேன்.
ஐயோ சம்மந்தி ஏதோ வேணாம் சம்மந்தி.
ஆச்சி நீங்க உட்காருங்க, அப்பா மோர் கலக்கி கொண்டு வருவாரு.
அதுக்கு இல்ல மாப்பிள வேண்டாம்னு சொன்னா கேட்க போறீங்க. சரி விடுங்க. ஆமா எங்க எப்பயாச்சும் சின்ன பொண்ணு ஆளை காணா.
அவள சொல்ல சொல்ல கேட்காம என்னென்னமோ பண்ணிட்டு கிடக்கா. என்ன பண்றது, பச்சைக்கிளியே அவளும் வெளியே போயிருக்காங்கன்னு நினைக்க வந்துருவாங்க.
மாப்பிள உண்மையிலேயே உங்களுக்கு பெரிய மனுஷங்க. இந்தா சின்ன பொண்ணு சொல்லிக்காம கொள்ளாம ஊருக்கு போனது விஷயம் கேட்டு நீங்க கொந்தளிச்சு போயிட்டீங்க. கோவத்துல நீங்க என்ன செய்வீங்களோன்னு நினைச்சு ரொம்ப பயந்து போயிட்டேன். நல்ல வேலை எப்பயாச்சும் மன்னிச்சு மறுபடியும் வீட்டுல நீங்க ஏத்துக்கிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம் மாப்பிள. நானே எதிர்பார்க்கல, இவன் எப்படியாச்சும் அவளை வெட்டி விடுவான்னு தான் பாக்கேன். ஆனா மறுபடியும் மறுபடியும் வீட்டுக்குள்ள சேர்ந்துக்கிட்டே கிடக்காங்களே.
ஆச்சி புருஷன் பொண்டாட்டி சண்டைன்னா அப்படித்தான் இருக்கும். சண்டை வரும், உடனே சமாதானம் ஆயிடுவோம். எங்களுக்குள்ள எப்பவுமே சண்டை வந்தாலும் நாங்க உடனே சமாதானம் ஆயிடுவோம். அப்பத்தானே எங்களுக்குள்ள இருக்கிற நெருக்கம் அதிகமாகும். நீங்க அதெல்லாம் பெருசு எடுத்துக்காதீங்க. ஏதோ அப்ப இதுக்கு கோபத்துல நான் அப்படி சொல்லிவிட்டேன். அதுக்கப்புறம் நான் பண்ணது தப்புன்னு எனக்கே மனசுக்குள்ள தோண ஆரம்பிச்சிருச்சு.
என்ன பண்றது, தங்க மாதிரி ஒரு மகனை பெத்து வச்சிருக்கேன். அதனாலதான் வயிறு மாதிரி ஒரு மாப்பிள்ளைய உங்களுக்கு அமைஞ்சு கிடக்கான். ஆனா இந்த வீட்டுக்கு வந்தவன் என்னைய மதிக்க கூட மாட்டேங்கிறா.
அது நீ பண்றதை பொறுத்து இருக்கு.
அப்படி நான் என்ன பெருசா பண்ணிவிட்டேன்?
ம் நீ என்ன பண்ற, என்ன பேசுற, என்ன செய்யறன்னு உனக்கும் தெரியும், இந்த ஊர் உலகத்துக்கும் தெரியும். அதை வேற நாங்க எங்க வாயால மறுபடியும் சொல்லணுமா? வாயை பொத்துக்கிட்டு இரு.
சம்மந்தி அம்மா இந்தாங்க மோர் சாப்பிடுங்க.
என்ன சம்மந்தி நீங்க? நான் தான் வேண்டான்னு சொன்னல, அதை விட்டுவிட்டு நீங்க போய் எனக்காண்டி இந்த வேலை செஞ்சுட்டு கிடக்கீங்க. பஸ்ல வரும்போது பத்து ரூபாய் பாக்கெட்டு மோருன்னு பயிர்களாம் வித்துட்டு தான் கிடக்காங்க. ஆனா அதெல்லாம் என்ன கன்றாவியோ யாருக்கு தெரியும்? அதுக்கு தயிர்ல தான் செய்யறாங்களா இல்ல வேற ஏதாவது செய்யறாங்களான்னு தெரிய மாட்டேங்குது. அதனால நான் வாங்கி கூட குடிக்க மாட்டேன்.
கவலைப்படாதீங்க சம்மந்தி அம்மா, இந்த வெயில் காலம் வந்துச்சுல்ல, அதனால நம்ம வீட்டுல எப்பவுமே மோர் போட்டு தயிர் எல்லாம் போட்டு தான் வச்சிருப்போம். வேணுன்றப்ப மோர் கலக்கி குடிச்சுக்கலாம்ல. வெளியே கிளியே போயிட்டு வரோம், வெயில் வர தாங்க முடியல, அதனால நம்ம எப்பவுமே தயிர் போட்டு தான் வச்சிருப்போம். இது நம்ம வீட்டு தயிர்ல செஞ்ச மோர் தான், தாராளமா குடிக்கலாம்.
சரிதா சரிதா தம்பி, வெளியே இருக்கிற பொருளை சாப்பிடாம இருந்தாலே முக்காவாசி வியாதியே வராது.
அது என்னமோ உண்மைதான் ஆச்சி.
ஆச்சி
ஏட்டியா எங்க ரெண்டு பேரும் எங்க போயிட்டு வரீங்க?
ஆச்சி வெளியே ஒரு வேலையை போயிருந்தோம். நீ என்ன சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்திருக்கே, எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கே.
எம்மாடி என்ன சொல்ற? அப்ப உங்க ஆச்சி வீட்டுக்கு வர்ற விஷயம் உனக்கும் தெரியாதோ? உனக்கும் அவங்க சர்ப்ரைஸா தான் கொடுத்துருக்காங்க போல.
அது வேற ஒண்ணும் இல்லை சம்மந்தி. இந்தா சின்ன பொண்ணு பாக்கணும் மாதிரி தோணிச்சா மாப்பிள்ளை வேற அன்னைக்கு கோவமா புறப்பட்டு வந்தாலா என்னாச்சோ ஏதாச்சும் தெரியலன்னு என் மண்ணுக்குள்ள உருட்டிட்டே கடந்துச்சு. அதனாலதான் பாக்கணும்னு தோணிச்சு உடனே பையன் எடுத்துக்கிட்டு புறப்பட்டு வந்துட்டேன். யாருக்கிட்டையும் போன போட்டு சொல்ல முடியல. என் போன்ல வேற பேலன்ஸ் இல்ல, தீந்து போச்சு. காசு போட்டதுனால யாருக்கும் கால் பண்ணி பேச முடியல, கால் வர மாட்டேங்குது. அதனால தான் நான் என் பையன் தூக்கிட்டு கிளம்பி வந்துட்டேன்.
சொல்லியிருந்தீங்கன்னா நான் போட்டு விட்டுருப்பல ஆச்சி.
மாப்பிள அதான் சொல்லுறல, போன்ல காசு இல்ல, எப்படி கால் பண்றது?
ஏன் பக்கத்து வீட்டுல யார்கிட்டயாச்சும் போன வாங்கி போட்டு சொல்ல வேண்டியதானே?
ஐயா ஆமாட்டியா, அப்ப ஞாபகம் இல்ல, சரி விடு.
அதானே, அவ்வளவு மூளை இருந்தா நீ முதலே அதை செஞ்சிருப்ப. போனை போட்டு சொல்லியிருந்தீங்கன்னா முன்னாடியே உனக்கு சோறு பங்கி வச்சிருப்பல. இப்ப பாரு, நாங்களும் சரியாவே சோறு வேற செய்யல. சரி இப்பயும் கொண்டு போல, கொஞ்ச நேரம் இரு, அடுப்பு பத்த வச்சு சோறு ஆக்கி போடுறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். வரும்போது தான் வீட்டுல சாப்பிட்டு வந்தேன். ஒரு சம்பு கூழ் காய்ச்சி குடிச்சிட்டு வந்தேன். ஐயா வயிறு டிம்முன்னு கிடக்கு. தா பாரு, சம்மந்தி வேற மோரை கலக்கி கொண்டாந்து விட்டாரு. வேண்டாம்னு சொன்னா கூட கேட்கல. இதெல்லாம் குடிச்சாலே எனக்கு முதல்ல பசி எடுக்காது. எதுவா இருந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாம், நீங்க வரைக்கும் சாப்பிடுங்க.
என்ன பொண்ணு ஆச்சி அப்படிதான் சொல்லுவாங்க. நான் போய் பக்கத்துல அரை கிலோ சிக்கன் எடுத்துட்டு வரேன், ஆச்சிக்கு பொரிச்சு குடு சரியா?
ஆ சரிங்க,
ஐயோ மாப்பிள, கோழி கறியா வேணாம் சொன்னா கேளுங்க. கொதிக்கிற வெயில யாராவது கோழி கறி சாப்பிடுவாளா?
கொஞ்சமா சாப்பிட்டா ஒண்ணும் ஆகாது. என்னங்க நீங்க போயிட்டு வாங்க.
ஏட்டியா மாப்பிள எதுக்குடி இந்த மண்டை காயிற வெயில்ல அனுப்பிச்சு விட்டுருக்குவா? இந்த செய்தி எல்லாம் சொல்லியிருக்காங்க, வெயில்ல எங்கேயும் வெளியே போக கூடாதான் பாத்துக்க. நீ என்னடா மாப்பிள இங்க போ அங்க போன்னு அனுப்பிச்சு விட்டுருக்கா. இப்ப கோழி கறி சாப்பிடலாம் யாராவது கோச்சிக்கிட்டு போவாங்களா என்ன சொல்லு பாப்பா? ஆளே அப்படியே பாரு, வீட்டுல இருக்கிற குழம்பு ஊத்தாம கோழி கறி செஞ்சு போடுறாளா கோழி கறி.
சம்மந்தி அம்மா ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க, உங்களுக்கு வெறுமனே தண்ணி சாம்பார் ரசம் வைக்க முடியும்? அதெல்லாம் நீங்க வேண்டாம்னு சொன்னாலும் நாங்க செஞ்சுதான் போடுவோம். கொஞ்சமா சாப்பிட்டதுனால ஒண்ணும் ஆகாது விடுங்க. உங்க சாக்குல நாங்களும் கறி சாப்பிட்டுக்கலாம்ல, நீங்க என்னடானா வேண்டாம்னு சொல்றீங்க.
சரி சரி சம்மந்தி, சரி சரி, நீங்க அப்படி சொல்றீங்களா? சரி சரி, அப்பெல்லாம் சரிதான். பாத்தீங்களாச்சி, உங்க பேத்திய பார்த்த உடனே இந்த பேத்திய மறந்துட்டீங்க. என்னைய பார்த்துட்டு ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறீங்க.
ஏடி பச்சைக்கிளி உன்னைய போய் பல பண்ண சொல்லு பாப்பா. ஆ நீ தான் எதுவுமே பேசாம கிடக்க. என்னடா பாட்டி வந்திருக்காங்களே, வாங்க பாட்டி, உட்காருங்க பாட்டி, சாப்பிடுங்க பாட்டின்னு ஒரு வார்த்தை சொல்லியாட்டியா? நீ வாய் மூடிட்டு கிடக்க. நீங்க தான் வந்ததுல இருந்து பேசிட்டே கிடக்கீங்க. பெரியவங்க பேசும்போது குறுக்க பேசக்கூடாதுல, அதனால அமைதியா இருக்கேன்.
அடி பாவி,
கேட்டுக்கிட்டியா சின்ன பொண்ணு? கேட்டுக்கோ, உன் கூடவே கிடக்கா. அந்த பிள்ளைக்கு எவ்வளவு அறிவு பத்தியா? பெரியவங்க பேசும்போது குறுக்க பேசக்கூடாது. ஆனா நீ கிடக்க பாரு, பெரியவங்கள பேசவே விடுறது இல்ல. குறுக்க குறுக்க நீ தான் பேசிட்டு கிடக்க. அவளை பார்த்து கத்துக்கடி.
சந்தோஷமா? இப்போ உனக்கு சந்தோஷமாட்டி? இந்த கேள்வியை கத்து வச்சுட்டல, இப்ப இன்னுமேட்டு பாரு, உன்னைய சாக்கு வச்சு என்னை எப்படி எல்லாம் திட்டு போகுதுன்னு பாரு. அதெல்லாம் விடு, ஏன்னா திடீர்னு வந்திருக்க, நீ விஷயம் இல்லாம வர மாட்டியே.
ஆமா ஆமா, மாப்பிள்ளை தான் வெளியே அனுப்பிச்சு விட்டிய. அவர் முதல்ல வீட்டுக்கு வரட்டும், அப்புறமாட்டிக்கு என்ன விஷயம் எதுக்காக வந்திருக்குன்னு சொல்றேன்.
சம்மந்தியம்மா, முதல்ல கலக்கி வச்சு மோரை குடிக்க.
வந்த உடனே அப்படியே உட்காந்துக்கிட்ட வாசல்லே. முதல்ல போய் கை கால் முகலாம் கழுவிட்டு வரேன், அப்புறமாட்டிக்கு மோர குடிக்கிறேன் சம்மந்தி.
ஆச்சி சரி சரி, நீ உள்ள போய் மோரை குடிச்சிட்டு கட்டில படுத்து கடை. இந்தா பச்சைக்கிளி கூட கதை பேசிட்டு கடை, நான் அதுக்குள்ள போய் சாப்பாடே பத்து நிமிஷத்துல ரெடி பண்ணிடுறேன்.
வாங்காச்சி போவோம்.
எம்மாடி, ஏதாச்சும் வெங்காயம் தக்காளி அரியிற வேலை ஏதாச்சும் இருந்தா சொல்லு, நான் அரிஞ்சு தாரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அங்கிள், நானே பாத்துக்கிறேன். அரை கிலோ கறி தானே கொண்டாடுறாரு, அதுன்னு அஞ்சு நிமிஷத்துல செஞ்சுட்டா போச்சு. நீங்களும் போய் ஆச்சி கூட வேணா பேசிட்டு இருக்க, நான் மற்ற விஷயத்தெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ஆடா பாவிங்களா, வீட்டுக்கு ஒரு ஆள் வந்துடக்கூடாது. உடனே ஆட்டுக்கறி மாட்டுக்கறி கோழிக்கறின்னு மனுஷன் திங்கிற அத்தனை கறியை கொண்டாந்து செஞ்சு போட்டுற வேண்டியது. என்னமோ பழம் மரத்துல காயிற மாதிரி வாரி வாரி இறைக்கிறாங்க. கறி மீன் முட்டைன்னு ஆக்கி கொட்டுறாங்க. இந்த கிழவி வீட்டுக்கு போனா அந்த கிழவி என்ன அப்படியா கறி மீன் ஆக்கி போட்டு கவனிக்குது? கம்மங்கோழியும் கேப்பங்கோழியெல்லாம் கிண்டி போடுது. ஆனா இவங்களுக்கு அதெல்லாம் திருந்தவே மாட்டாங்க. அதே மாதிரி இவங்க அந்த கிழவி வந்ததுக்கு அப்புறம் ஒரு சாம்பாரோ ரசமும் வச்சு ஊத்த வேண்டித்தானே, அதை விட்டுவிட்டு கறி மீன் ஆக்கி போடுறது பாரு. ஏற்கனவே இந்த ஆட்டுக்காரி ஆடு ஆடு ஆடுவா, இப்ப அவ ஆச்சி வேற வந்துட்டாளா, சொல்லவா வேணும்? காலையில சலங்கை கட்டின மாதிரி ஜிங்கி ஜிங்குன்னு ஆட ஆரம்பிச்சிருவாளே. ஆமா, இந்த கிழவி ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்காண்டி ஊர்ல இருந்து புரட்டு வந்ததா சொல்லிச்சு. அப்படி என்ன விஷயமா இருக்கும்னு தெரியலையே. ஒருவேளை நாம அங்கிட்டு போனதுக்கு அப்புறமாட்டிக்கு இவங்கெல்லாம் இங்கிட்டு உட்காந்து ரகசியமா பேசுவாங்களோ? ம், என்ன ஆனாலும் சரி, நாம இந்த இடத்த விட்டுட்டு எந்திரிக்கவே கூடாது. அப்படி என்ன விஷயமா அந்த கிழவி வந்திருக்கான்னு கேட்போம். எம்மா, என்னம்மா ராணி? எம்மா, என்னால குனிஞ்சு வாச பெருக்க அவ்வளோம்மா அடி வயிறுல வலிக்கு பாத்துக்க. எனக்கு வர பயமா இருக்கு. அப்பப்ப வயிறு வலி வர சுருக்கு சுருக்குன்னு வயிற்றுல போட்டு குத்துது கிடக்கு. ஏட்டி அப்படித்தானே இருக்கும். நீ என்ன மொத பிள்ளையா பெக்கிற, முன்னெச்சரிக்கை இப்படி இரு அப்படி இருன்னு சொல்றதுக்கு? ரெண்டாவது பிள்ளை தானே, உனக்கு ஏற்கனவே தெரியும்ல பிரசவ வலி எது சாதாரண சூட்டு வலி எதுன்னு உனக்கே தெரிஞ்சிருக்கணுமே. இது வைய காலம் பாத்துக்க, அடிக்கடிக்கோ வயிற்றுல சுருக்கு சுருக்குன்னே குத்தும். எனக்கு கூட காலையில அப்படிதான் குத்திட்டு கிடந்துச்சு. அப்புறமாட்டிக்கு பழைய கஞ்சி கரைச்சி குடிச்சதுக்கு அப்புறமாட்டிக்கு எல்லாம் சரியா போச்சு. பசினால கூட வயிறு வலி இப்படிதான் வரும் பாத்துக்க. போய் தண்ணியை நல்லா குடி. எம்மா இல்லம்மா, எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு பாத்துக்கிடுங்க. இன்னும் டேட்டுக்கு வர பத்து நாள் தான் கொடுத்துருக்காங்க, பக்கத்துல வந்துருச்சு. இந்நேரம் பார்த்து வயிறு வலிக்கல எனக்கு வேற பூ மாதிரி பொறக்கையில நான் எப்படி வலிச்சது என்ன ஆச்சுன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ரொம்ப வருஷம் கழிச்சு மறுபடியும் பிள்ளை பிறக்கிறதுனால எனக்கு பயமா இருக்கு பாத்துக்கங்க.
ஏட்டி இதுக்கெல்லாம் பயந்தா ஆகுமா? பொம்பளை பிள்ளைனா எல்லாம் தாங்கி தான் ஆகணும் பாத்துக்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது சாதாரண சூட்டு வலிக்கே, சுருக்கு சுருக்குன்னு குட்டுனா சாதாரண சூட்டு வலிதியா. அடி வயிறு அடிக்கடிக்கு வலிச்சுக்கிட்டே கடந்தாச்சா பிரச்சனை வலி பாத்துக்க. அது மட்டும் இல்ல, வலி வந்த உடனே ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டாம். போனோம்னா அதுக்கப்புறம் டாக்டருக்கு சும்மா செக் பண்ற பேர்ல போட்டு நம்மள நாச்சம் பண்ணி விடுவாங்க. நல்ல வலி வந்ததுக்கு அப்புறமாட்டிக்கு போவோம். ஆஸ்பத்திரிக்கு போன பத்து நிமிஷத்துல புள்ள பிறந்தணும். அந்த அளவுக்கு வலி வந்தபோது ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போவோம் பாத்துக்க. அது வரைக்கும் என்ன வலி வந்தாலும் தாங்கிக்கிட்டு அமைதியா இரு. எவ்வளவு வலி வந்தாலும் தாங்கிக்கிட்டு பல்ல கடிச்சுக்கிட்டு எல்லா வேலையும் குடிச்சு நிமிந்து பாரு. நீ எந்த அளவுக்கு குடிச்சு நிமிந்து வேலை பார்க்கறியோ அந்த அளவுக்கு குழந்தை நல்லபடியா சுகப்பிரசவமா ஈஸியா பிறக்கும். புரிஞ்சுச்சா? அதுக்கு தான் உன்னைய வாசல் கூட்டெல்லாம் பெருக்க சொன்னேன். இந்த வாசல் கூட்டி முடிச்சுட்டு பின்னாடி துணியை வச்சிருக்கேன், அதை கொண்டு போய் துவைச்சு கொண்டு காய வச்சிரு. ஐயோ எப்பா, இந்த வேலையை என்னால செய்ய முடியலன்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த அம்மா என்னன்னா துணியை துவைய அதை செய்ய இதை செய்யணும் வேலை மேல வேலை சொல்லிக்கிட்டே கிடக்காத. என்ன பண்றது? சுகப்பிரசவம் ஆகணும்னா எல்லா கஷ்டத்தையும் தாங்கி தான் ஆகணும் போல இருக்கே. சுகப்பிரசவம் ஆகணும்னு வாயில ஈச்சே சொல்லிடலாம். ஆனா அவைய அவங்களுக்கு தான் தெரிய கஷ்டம். ஆபரேஷன்னா அஞ்சு நிமிஷத்துல பண்ணி போடுறாங்க. ஆனா ஆயுசுக்கு கஷ்டப்படுறாங்க. எப்படி பார்த்தாலும் கஷ்டம் பொம்பளைங்களுக்கு தான் போல இருக்கே. குனியவே என்னால ஆகல. இதுல எங்க அம்மா வேற வேலை மேல வேலை என்ன செய்ய சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்காங்களே. ஏட்டியா சின்னவள, என்னடி இது? எல்லாருக்கும் தட்டுல சோத்து போடான்னு கொண்டாந்து கொடு. ஏன் ஒருத்தருக்கு மட்டும் சாப்பாடு போட்டு கொண்டாந்து கொடுத்துருக்கோவா?
ஐயோ சம்மதி அம்மா, நீங்க முதல்ல சாப்பிடுங்க. நாங்கெல்லாம் போறோம் சாப்பிட்டுக்கிறோம், முதல்ல நீங்க சாப்பிடுங்க. ஆமாங்க ஆச்சி, நாங்க காலையில லேட்டா தான் சாப்பிட்டோம். முதல்ல நீங்க சாப்பிடுங்க, நாங்க அப்புறமாட்டிக்கு சாப்பிட்டுக்கிறோம்.
ஐயோ இந்த வேலையை வேண்டாம் மாப்ள. இந்த பாருங்க, நான் ஒருத்தி மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு நீங்க அத்தனை பேர் என்னைய சுத்தி உட்காந்துருக்கிறது எனக்கு ஒரு மாதிரியால கிடக்கு. சாப்பிட்டா எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம், இல்லாட்டி யாருக்கும் எனக்கு சாப்பாடு வேணாம் சாமி, நான் அப்புறமாட்டிக்கு சாப்பிட்டுக்கிறேன். ஐயோ ஆச்சி கவலைப்படாதீங்க, நாங்க யாரோ நீங்க சாப்பிட்றதெல்லாம் பார்க்க மாட்டோம், நீங்க தைரியமா சாப்பிடலாம். அடி வாய முடிட்டி, பத்து பேரை சுத்தி உட்கார வச்சுக்கிட்டு பக்கத்துல நான் மட்டும் களி மீன் உட்காந்து சாப்பிட்டா என்னத்துக்கு ஆகுறது? அதெல்லாம் நல்லா இல்ல. ஏடி சின்னவள, இந்த தட்டு போட்டு இது மூடி வை, நான் புறவு சாப்பிட்டுக்கிறேன்.
ஆச்சி தட்டுல போட்டு கொண்டாந்தாச்சு. சாப்பிடறதுல என்ன, சாப்பிட பேசாம.
ஏடியா எடுத்துட்டு போடி, எனக்கு வேணாம்னு சொல்றேன்ல.
சம்மந்தி அம்மா, ஏன் இப்படி பிடிவாதம் பிடிக்கீங்க? சரி சின்ன பொண்ணு, நீ எல்லாருக்கும் போட்டு கொடுத்துருமா சாப்பாடு. பாவம் சம்மந்தி அம்மா பசியில உட்காந்து கிடக்காங்க, நாங்க சாப்பிடக்கூடாதுன்னுட்டு அவங்களும் சாப்பிடாம உட்காந்துருக்காங்க. எல்லாருக்கும் தட்டுல போட்டே கொடுத்துரு, எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிடுவோம்.
ஆ இதுதான் நல்லது. ம், முதல்ல எல்லாரும் சாப்பாடு போடுங்க, சாப்பிடுவோம்.
சம்மந்தி அம்மா, எல்லாருக்கும் தட்டுல சாப்பாடு போட்டாச்சு, இப்ப சந்தோஷமா சாப்பிடுங்க.
ஐயோ என்ன சம்மந்தி இது? எல்லா தட்டுலயும் சாம்பார் பொரியல கூட்டு வச்சு கிடக்கீங்க, கோழி கறி வச்சு சாப்பிடுங்க.
ஆச்சி, கோழிக்கறி அரை கிலோ போலதான் கொண்டு வந்தேன், அதுவும் உங்களுக்காகத்தான். எங்களுக்கு சாம்பார் கூட்டு பொரியலும் கிடக்கு, இதுவே எங்களுக்கு போதும், நீங்க சாப்பிடுங்க.
ஐயோ என்ன மாப்பிள்ளை இது வம்பாலாம் போச்சு. இதுக்கு தான் இந்த வீட்டுக்கு நான் வரதே இல்லை பாத்துக்கிடுங்க. வந்தாலே இப்படிதான், ஏன் ஒருத்திக்கு மட்டும் வாய்க்கு ருச்சி ஆக்கி போட்டுவிட்டு நீங்களே உப்பு சப்பு இல்லாம சாம்பாரை போட்டு சாப்பிட்டுட்டு கிடக்கீங்க. எனக்கு மனசு சங்கடமா கிடக்கு.
ஏன் ஆச்சி எதுக்குதான் இப்படி கத்திட்டு கடையே தெரியல. பேசாம கம்முன்னு சாப்பிட. வர்றதே வருஷத்துல ஒரு முறை, அப்ப கூட கறி மீன் ஆக்கி போடாமல கம்முல கிடப்பாங்க. பேசாம வாயை பொத்துக்கிட்டு சாப்பிடு. எங்களுக்கு சாப்பிடுறதுக்கு தெரியும். வாரத்துல ஏழு நாளும் நாங்க கறி தான் ஆக்கி சாப்பிடுறோம். நீ பேசாம சாப்பிடு. ஒரு நாள் நாங்க சாம்பார் சாப்பிட்டா ஒண்ணும் ஆகாது.
ஆமாங்க சம்மந்தி அம்மா, கறி சாப்பிட்டு சாப்பிட்டு சலிச்சு போச்சு. நாங்க இந்த சாம்பாரே சாப்பிட்டுக்கிறோம். வேணும்னா ராத்திரிக்கா கூட எடுத்துட்டு வந்து செஞ்சுக்கிட்டா போச்சு. நீங்க முதல்ல சாப்பிடுங்க.
என்ன சம்மதி நீங்க? ஐயோ ஐயோ ஐயோ, இந்த வீணா போன கேள்விக்கு கோழிக்கறி விருந்து கேக்குதோ? எப்படி முழுங்குத பாரு. எங்களுக்கு முருங்கைக்காய் சாம்பாரை ஊத்திவிட்டு இந்த கிழவி நல்ல கோழிக்கறி முழுங்கிட்டு கிடக்கா.
ஆமா சம்மந்தி அம்மா, இந்த சின்ராசு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஏதோ விஷயம் சொல்றேன்னு சொன்னீங்களே, என்ன விஷயம்?
ஐயோ மறந்தே போயிட்டு பாருங்க சம்மந்தி. எந்த விஷயத்துக்கு வந்தாலும் அந்த விஷயத்தை மறந்துவிட்டேன். மற்ற எல்லாத்தையும் நைய நைன் பேசிட்டு கிடக்கு. அது வேற ஒன்றும் இல்லை. சின்ன பொண்ணு வீட்டுக்கு வந்திருந்தாளா ஒரே ஃபீலிங்கா இருந்தா. என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டதுக்கு குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு சொல்லி எல்லாரும் குறை சொல்றதா சொன்னா. எனக்கா மனசு ஒரே சங்கடமா கண்டுச்சு பாத்துக்கோங்க. நான் வச்சிருக்கிறது ஒரே ஒரு பேத்தி, ஒரு கொள்ளு பேரனையோ பேத்தியோ பார்த்துட்டு கண்ணு முன்னும்னு எனக்கு ஆசை இருக்காத சொல்லுங்க. அதே எனக்கு தெரிஞ்ச வாழ்க்கிட்ட போய் கேட்டு பார்த்தேன். அவ தான் சொன்னா, நாட்டு வைத்தியக்காரன் ஒருத்தன் கிடக்கானா, அவன் மருந்து கொடுத்தானா அடுத்த மாசமே அப்படியே புள்ள தங்கி போடுமா. அவகிட்ட என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் கேட்டு பார்த்துட்டேன். மருந்துக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா போதும், அந்த மனுஷன் கை நாடியை பார்த்து மருந்து கொடுப்பானா, அது சாப்பிட்டோம்னா கரெக்டா புள்ள நின்றுமா, கஞ்சி வாயிலாமா எந்த ஒரு பிரச்சனையும் வராதான். அதனால உங்ககிட்ட சொல்லிவிட்டு சின்ன பொண்ணை கூட்டிட்டு போனதா இல்ல அவங்களே இங்க வர வைக்கிறதானே பேசிட்டு போலான்ட்டு வந்தேன்.
ஆச்சி சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. நீங்க மட்டும் இல்ல, எல்லாரும் குழந்தை குழந்தை ஏன் தான் இப்படி எங்களை போட்டு கொண்டுட்டு கிடக்கீங்களோ தெரியல. கடவுள் எங்களுக்கு எப்ப குழந்தை கொடுப்பாரோ அப்ப கொடுக்க போறாரு. அதை விட்டுட்டு அதுக்கு முன்னாடி ஏன் இப்படி அவசரப்படுறீங்க?
மாப்பிள்ளை தம்பி, என்ன நீங்க இப்படி பேசிவிட்டீங்க? இந்த பாருங்க, நீங்க மான மரியாதையோடு இருக்கணும்னா அதுக்கு முதல்ல உங்களுக்கு ஒரு குழந்தைன்னு ஒரு வாரிசு இருக்கணும்ல. அப்பதான் உங்களை நாலு பேர் மதிப்பாங்க. நல்ல நல்லது கெட்டதுக்கு எங்கேயாச்சும் போன வரணும்னா நாலு பேர் நம்மள மதிக்கணுமா இல்லையா? குழந்தை இல்லைன்னு நம்மள யாரும் குத்தி காட்டி விடக்கூடாது, நம்மள குறை சொல்லக்கூடாது. அது எப்படி பெரிய கஷ்டமா இருக்கும். உங்களுக்கு இன்னும் குழந்தையோட அருமை தெரியல போல. நீங்க ஆம்பளை, ஆயிரம் பேர் பேசினாலும் அமைதியா போயிடுவீங்க. ஆனா பொம்பளை பிள்ளை அப்படி இருக்க முடியுமா? அவ மனசுக்குள்ளே போட்டுக்கிட்டு எப்படி வரிச்சிட்டு கிடக்கா தெரியுமா? வேதனை பட்டுட்டு கிடக்கா, வெளியே சொல்ல முடியாம உள்ளுக்குள்ளே அழுதுட்டு கிடக்கா. ஆமா, அழுது என்ன பிரயோஜனம்? அதான் இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு இல்லைன்னு ஆயிப்போச்சே.
இந்த மாதிரி இப்போ உங்ககிட்ட நியாயத்தை கேட்க யாரும் உன்னையும் கூப்பிடல. வாயை மூடிட்டு அமைதியா இரு. இதை போனா போதுன்னு நாங்க சாப்பிடுற சாப்பாட்டுல ஒரு வாய் சாப்பாடு உனக்கு போட்டு இங்க உட்கார வச்சிருக்கோம். அதுக்குன்னு ரொம்ப வாய் ஓவரா உடனே பேசிக்கிட்டு வராத. உன் வேலை என்னமோ அது மட்டும் பாரு.
இங்க பாருங்க மாப்பிள, நம்ம என்னதான் கோடி கோடியா லட்ச லட்சமா பணத்தை சேர்த்து வச்சிருந்தா கூட பத்து இடத்துக்கு போற வரணும்னா எம்புட்டு பணம் வச்சிருக்கீங்க, எம்புட்டு சொத்து வச்சிருக்கீங்கன்னு ஒரு பையில கேட்க மாட்டாங்க. கல்யாணம் ஆயிடுச்சா, எத்தனை பிள்ளைங்க அப்படின்னு கேட்பாங்க. இருக்கிற சொத்துல பெரிய சொத்து பிள்ளை சொத்து தான்.
நான் இல்லைன்னு சொல்லலையாச்சி. ஆனா இப்போ எதுக்கு எதுக்காக டார்ச்சர் பண்றீங்க? கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் தான் ஆகுது, அதுக்குள்ளார எல்லாரும் ஓவரா பேசுறீங்க. நீங்க குடுக்குற டார்ச்சர்ல இவ வேற கத்திக்கிட்டு அழுதுகிட்டு கிடக்கா. என்னைய போட்டு படாத பாடுபடுத்துறா. எனக்கு ஆபீஸ்க்கு போனா அங்க நிம்மதியா வேலவே செய்ய முடியல. இவ பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையா இருக்கு. இம்முட்டு நாளா அமைதியா கடந்தவ இப்போ குழந்தை குழந்தைன்னு ஆரம்பிச்சுட்டா. அவ்வளவு ஏன் எனக்கு ஏதாச்சும் குறை இருக்குமா குறை இருக்குமான்னு என்னைய பார்த்து கேக்குறா. எனக்கே தெரியாம ஆஸ்பத்திரிக்கு போய் மருந்து மாத்திரை எல்லாம் சாப்பிடறான்னா பாத்துக்கோங்களேன். என்னது மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு கிடக்கா? ஏமா சின்ன பொண்ணு, எப்பமா ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போய் மருந்து மாத்திரை எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்ச?
அது வந்து அங்கிள், இப்போதைய கொஞ்ச நாளாதான் அது.
ஓஹோ, அப்ப நான் சொன்னது சரியா தான் போச்சு. அப்ப இவளுக்கு ஏதோ பெரிய குறை இருக்கு போல, அதனாலதே ஆஸ்பத்திரியில மருந்து மாத்திரலாம் கொடுத்துருக்காங்க போல. இதனாலதான் குழந்தை பாக்கியமும் தள்ளி போயிருக்கு. நான் சொன்னப்போ ஒருத்தரும் நான் சொன்னதை நம்பல, என் மேல சீறிக்கிட்டு வந்தீங்க. இப்ப என்ன சொல்றீங்க? அவளே அவ உடம்புல குறை இருக்குன்னு ஆஸ்பத்திரிக்கு போய் மருந்து மாத்திரலாம் சாப்பிட்டுருக்கா. இந்த விஷயம் யாருக்கு தெரியக்கூடாதுன்னு வேற மூடி மறைச்சிருக்கா. எவ்வளவு பெரிய தில்லா அலங்கடியா இருப்பா இவ.
இங்க பாருங்க, அனாவசியமா பேசாதீங்க. அதெல்லாம் மாத்திரை சாப்பிட்டா எல்லாம் சரியாயிடும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க.
யாங்க சமையம்மா, நீங்களும் ஒரு பொம்பளை கூட தானே, எதுக்கு இப்படி அவளை போட்டு திட்டிட்டு கிடக்கீங்க? உங்களுக்கு கூட பிள்ளை லேட்டா தான் பிறந்துச்சுன்னு சம்மந்தையே சொல்லியிருக்காரு. அதானே, இவங்களுக்கு வந்தா ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? ஒளி பக்கத்து வீட்டு பல்லாட்டி, உன்னைய பட்டினியா போடக்கூடாதுன்னு ஐயா பாவனை பார்த்து இவங்க சோறு போட்டுட்டு கிடக்காத, அதுதான் பெரிய தப்பா போச்சு. நீ என்னன்னா பதிலுக்கு பதில் பேசிட்டு கிடக்க, வாயை பொத்துக்கிட்டு இரு. இந்த விஷயத்துல நீ தலையிடாத, இது எங்க குடும்ப பிரச்சனை. பக்கத்து வீட்டுக்காரிக்கு வந்தமா எட்டி பார்த்தமா போனமான்னு இருக்கணும். அது விட்டுட்டு இங்க உட்காந்துக்கிட்டு சட்டமா பேசிட்டு கிடக்காத.
என்னது உன் குடும்ப பிரச்சனையா? நீ இந்த குடும்பத்திலே ஒரு ஆள் கிடையாது. வாயை மூடிட்டு அமைதியா இரு. கொஞ்சம் விட்டா தலை மேலதான் ஏறி உட்காந்துக்கிற. இந்த மாதிரி வாய் பொத்துக்கிட்டு இரு. இதுக்கு மேல ஏதாவது ஒரு வார்த்தை பேசுன அப்படி வாய் மேல இடிப்பேன் பாத்துக்க. ஒழுங்கா சோறு போட்டுருக்குல்ல, தட்டு எடுத்துக்கிட்டு உள்ள போய் எங்கன்னா கண் காணாத இடத்துல உட்காந்து சாப்பிடு போ. யாரு என்ன பேசுறாங்கன்னு கேட்கறதுக்குள்ள இங்க வந்து உட்காந்து கிடக்குது. ஆளையும் மூஞ்சியும் பாரு.
இந்த பாருங்க, இப்ப எதுக்கு என்னைய பிடிச்சி ஏறி என்ன ஏறிட்டு கிடக்கீங்க? இவ ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா, சீதனம்னு சொல்லிக்கிறதுக்கு ஒன்னுத்தையும் கொண்டு வரல. இப்போ உடம்புல குறை மட்டும் தான் கிடக்கு. வரும்போது குறையோட தான் வந்திருக்கா போல. கையில ஒன்னுத்தையும் கொண்டு வரல, உடம்புலத்தையும் கொண்டு வந்திருக்கா. அதனாலதான் இந்த வீட்டுக்கு வாரிசுன்னு ஒண்ணு இல்லாம குழந்தை என்ன இல்லாம கிடக்கு. அதை நான் சொன்னதுக்கு என்னைய பிடிச்சி ஏறுறீங்க? நீங்க எவ்வளவு சத்தம் போட்டாலும் உண்மை இல்லைன்னு ஆயிடாது. உடம்புல குறை இருந்தா எப்படி குழந்தை பிறக்கும்? பேச்சுங்கள பாரு இதுங்களுக்கு.
ஏமா சின்ன பொண்ணு, ஏமா எங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? ஆ, எதுக்காக இப்படி ஆஸ்பத்திரின்னு அது இதுன்னு சொல்லி போயிருக்க சொல்லு? உடம்பெல்லாம் போயிடும் பாத்துக்க. ஆஸ்பத்திரிக்கு போய் மருந்து மாத்திரை சாப்பிட்டா உடம்பு என்னத்துக்கு ஆகும்?
இல்லைங்க அங்கிள், இது சாதாரண சத்து மாத்திரத்தியா, சாப்பிட்டா எல்லாம் சரியாயிடும்னு சொன்னாரு டாக்டரு.
வாய் முடி சின்ன பொண்ணு, நான் தான் அப்பயிலே சொன்னல இதோட இதெல்லாம் விட்டுறணும்னு. மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு கிடக்க, வாய் மூடு.
மாப்பிள்ள கோவப்படாதீங்க மாப்பிள்ள. லட்ச லட்சமா பணம் கொடுத்து இங்கிலீஷ் மருந்து சாப்பிட்றதுக்கு அஞ்சாயிரம் பத்தாயிரம் செலவு பண்ணி நாட்டு மருந்து சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு நல்லது, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராதான் பார்த்துக்கிடுங்க. சீக்கிரமா குழந்தை பிறந்தோம்னு எங்க ஊ எங்க ஊருக்காரி ஒருத்தி சொன்னா. அந்த ஆள் மருந்து கொடுத்த அத்தனை பேருக்கும் குழந்தை நின்றுருக்கான். அதனாலக்கே நான் நல்லா விசாரிச்சுட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு சம்மதம்னா அந்த ஆளையும் இங்க வர வச்சு உங்களுக்கும் சின்ன பொண்ணுக்கு சேர்த்து மருந்து தர சொல்றேன். சாப்பிடுங்க ஒரு மாதம், என்னதான் ஆகுன்னு பார்ப்போமே.
ஆச்சி சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. ஏன்னா இதெல்லாம் நம்பிக்கை இல்ல ஆச்சி.
அப்படிலாம் சொல்லாதீங்க மாப்பிள்ள. இந்த பாருங்க, சாமியை நம்புறவங்களும் இருக்காங்க, சாமியை நம்பாதவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி தான் நீங்க இங்கிலீஷ் மருந்து சாப்பிட்டாலும் சரி, சாப்பிட கட்டியும் சரி, நம்ம நாட்டு வைத்தியம் எல்லாத்தையும் கோயில் குளம் பரிகாரம் எல்லாத்தையும் பண்ணி பார்க்கணும். எதிரியாச்சும் ஒண்ணு அது நமக்கு நல்லது அமையும்ல.
எதுவா இருந்தாலும் ஆரம்பத்திலே இப்ப சரி பண்ணிக்கணும் மாப்பிள. பின்னாடி அதுவா நடக்கும் அதுவா நடக்கும்னு விட்டுவிட்டு அப்புறம் மூணு வருஷம் நாலு வருஷம் பத்து வருஷம்னு தள்ளி போனா வயசாகி போச்சுன்னா அப்புறமாட்டிக்கு உங்களுக்கு தான் சிரமமா இருக்கும். கால காலத்துல இந்த பாருங்க, எங்களுக்கு வயசாயிடுச்சு இல்ல, நாங்களும் ஒரு பேரன் பேத்தியை பார்க்கணும்னு ஆசைப்பட மாட்டோமா? உங்களுக்கு நம்பிக்கை இல்லைனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு ஒசரமாவது சரின்னு சொல்லுங்க.
என்னைய மன்னிச்சிடுங்க ஆச்சி, எனக்கு இதுல எல்லாம் சுத்தமா விருப்பம் இல்ல. சின்ன பொண்ணுவே நான் வேண்டான்னு சொல்லிட்டு கிடக்கேன், நீங்க என்னடா இதுல வேற சொல்றீங்க. என்னைய மன்னிச்சிடுங்க.
மாப்பிள மாப்பிள
எனக்கு சின்ராசு சாப்பிடாம எங்கூட நான் எந்திரிச்சு ஓடுற?
சமஞ்சையா, நீங்களாச்சும் மாப்பிளைக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லி புரிய வைங்களே. நான் இந்த விஷயம் பேசுறதுக்காண்டி தான் ஊர்ல இருந்து புறப்பட்டு வந்திருக்கேன். நீ இவிங்க ஒன்றும் எங்க ஊருக்குள்ள வர வேண்டாம். இவிக்கு சரின்னு சொன்னா போதும், நானே பணத்தை கொடுத்து மருந்து கூட வாங்கி தரேன். பணம் கூட இவிக்கு செலவு பண்ண வேண்டாம். அந்த ஆளை இங்கேயே வர வச்சு ரெண்டு பேருக்கு கை நாடியை பார்த்து கரெக்டா மருந்து கொடுக்க சொல்றேன். ஒரு மாசம் சாப்பிட்டு தான் பார்க்க சொல்லுங்களேன்.
சரிங்க சம்மந்திம்மா, நீங்க சாப்பிடுங்க, நான் சின்ராசு கிட்ட பேசி சமாதானப்படுத்துறேன்.
சரிங்க சமந்தி ஐயா, நீ நடக்கிறதுலாம் நல்லதுக்குன்னு நினைச்சுப்போம், வேற என்ன பண்றது?
எம்மா சின்ன பொண்ணு, நீ ஏமா அழுதுட்டு இருக்க? அழுவாத.
இல்ல அங்கிள், அத்தை வேற என்னைய எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு சொல்லிக்கிட்டே கிடக்காங்க. இப்ப வேற எனக்கு குறை இருக்குன்னு சொல்லி குத்தி காட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. அதுதான் ரொம்ப அழுகியா இருக்கு.
ஏட்டி அழுகாத டி, அதான் ஆச்சி நான் வந்துட்டுல, அப்புறம் என்ன? இனி வாட்டி எல்லாம் நான் பாத்துக்கிறேன், அமைதியா இரு. சின்ன பொண்ணே, அழுகிறத விட்டுட்டு உன் புருஷன் சாப்பிடாம கோச்சிக்கிட்டு எந்திரிச்சு போயிட்டாரு. முதல்ல சாப்பாடை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்து சமாதானப்படுத்தி சாப்பிட வை. மற்ற விஷயம் அப்புறம் பேசிக்கலாம்.
ஆமாம்மா, சின்ராசு கிட்ட சாப்பாடு கொண்டு போய் கொடுப்போம்.
ம் சரி.